நேரம் கொடுத்துவிட்டு சந்திக்க மறுத்த மாவட்ட ஆட்சியரை கண்டித்து விவசாய சங்க தலைவர் பி ஆர் பாண்டியன் ஆட்சியர் முகாம் அலுவலகம் முன்பு நிர்வாகிகளுடன் அமர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியதால் பரபரப்பு. நீதிமன்றத்தை அவமதித்து திருவாரூர் மாவட்டத்தில் சில இடங்களில் விவசாய நிலங்களில் சாலைகள் போடப்பட்டுள்ளது என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்குவதற்காக தமிழக காவிரி விவசாய நலசங்க தலைவர் பி ஆர் பாண்டியன் ஆட்சியரின் உதவியாளரிடம் நேரம் கேட்டதாகவும் அதற்கு அவர் ஐந்து முப்பது மணிக்கு மேல் வர சொன்னதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஐந்து நாற்பது மணிக்கு மாவட்ட ஆட்சியரை சந்திப்பதற்காக அவரது முகாம் அலுவலகம் வழியாக பி ஆர் பாண்டியன் வந்தபொழுது மாவட்ட ஆட்சியர் முகாம் அலுவலகத்திற்கு வருவதைக் கண்டு அவரை சந்திக்க வேண்டும் என கூறியுள்ளார். அதற்கு ஆட்சியர் தனக்கு கூட்டம் இருப்பதாகவும் மாவட்ட வருவாய் அலுவலரை சந்திக்கும்படியும் அறிவுறுத்தியுள்ளார். இதனையடுத்து பி ஆர் பாண்டியன் விவசாய சங்க நிர்வாகிகளுடன் மாவட்ட ஆட்சியர் முகாம் அலுவலகம் முன்பு அமர்ந்து நேரம் கொடுத்துவிட்டு சந்திக்க மறுத்த ஆட்சியர் சாருஸ்ரீயை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினார். மேலும் செய்தியாளர்களை சந்தித்த விவசாய சங்க தலைவர் பி ஆர் பாண்டியன் நீதிமன்றத்தை அவமதித்து திருவாரூர் மாவட்டத்தில் சில இடங்களில் விவசாயிகளின் நிலங்களில் சாலைகள் போடப்பட்டுள்ளது, சில இடங்களில் கட்டப்பட்டுள்ள பாலங்களுக்கு அணுகு சாலைகள் இன்னும் அமைக்கவில்லை, விவசாயிகள் பண்ணை குட்டைகள் அமைக்க அனுமதிக்கப்படவில்லை, விவசாயிகளின் கோரிக்கை தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக திருவாரூர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு அளிக்க இன்று மதியம் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது மாலை வரை கூட்டம் இருப்பதாகவும் ஐந்து முப்பது மணிக்கு மேல் அதற்கு நேரில் வந்து சந்திக்கும்படி உதவியாளர் தெரிவித்தார். இந்த நிலையில் மாலை ஐந்து நாற்பது மணிக்கு வந்த பொழுது அவர் முகாம் அலுவலகத்திற்கு வந்தார். அவரை சந்தித்து கோரிக்கைகளை மனுவாக அளிக்க வேண்டும் என்று கேட்டபொழுது அவர் மாவட்ட வருவாய் அலுவலரை சந்தித்து தங்களது கோரிக்கைகளை வழங்கும்படி கூறியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து வாயிற்கதவும் பூட்டப்பட்டது. நான் விவசாய கோரிக்கைகள் தொடர்பாக பல மாநிலங்களில் சுற்றுப்பயணம் செய்துவிட்டு இன்று வருகை தந்து மாவட்ட ஆட்சியரை சந்திக்க முயற்சித்த பொழுது முடியவில்லை. மாவட்ட ஆட்சியரின் இந்த நடவடிக்கை விவசாயிகளை புறக்கணிக்கும் நடவடிக்கையாகும். முதலமைச்சருக்கும் ஆட்சிக்கும் விவசாயிகளுக்கும் முரண்பாடுகளை உருவாக்குகின்ற வகையில் மாவட்ட ஆட்சியரின் நடவடிக்கைகள் உள்ளது. முதலமைச்சர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார்.
திருவாரூர் மாவட்டத்தில் நீதிமன்றத்தை அவமதித்து சில இடங்களில் விவசாயிகள் நிலத்தை அனுமதி இல்லாமல் அபகரித்து சில ஒப்பந்தக்காரர்கள் ஆளுங்கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி சாலைகள் அமைக்கப்படுகிறது. சில இடங்களில் கட்டப்பட்ட பாலங்களுக்கு அணுகு சாலை அமைக்காமல் ஆக்கிரமிப்புகளை அகற்ற மறுத்து வருவதை எடுத்துக்கூறியும் மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை.